வணக்கம். என் குருநாதர் எழுத்து சித்தர் பாலகுமாரன் அவர்களை மனதார வணங்கிவிட்டு உங்களுடன் பேச தொடங்குகிறேன். தமிழகத்துல நரசிங்க பெருமாள் குடிகொண்டிருக்கிற க்ஷேத்திரம் அப்படின்னு பார்த்தா நிறைய இருக்கு. நரசிங்க பெருமாள் அப்படிங்கிற ஒரு ஒரு உக்கிரமான கடவுளை நாம பல இடங்கள்ல தரிசனம் செய்யலாம். விழுப்புரம் பக்கத்துல மூன்று ஒரே நேர்கோட்டுல மூன்று நரசிங்க பெருமாள் க்ஷேத்திரங்கள் இருக்கு அப்படிங்கிறதும் நம்ம நிறைய பேருக்கு தெரியும். எனக்கு தெரிந்து நான் மதுரையில ஒர்க் பண்ணிட்டு இருந்த சமயத்துல அங்க ஒத்தக்கடை யோக நரசிம்மர் கோவிலுக்கு நான் ஒரு முறை போக ஆரம்பிச்சு அப்புறம் வார வாரம் சனிக்கிழமை சனிக்கிழமை அங்க போறத வழக்கமா வச்சுக்கிட்டேன். நான் எனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை, நல்ல திருப்பு முனை, நல்லபடியான ஒரு திருமணம் அப்படிலாம் நடந்ததுக்கு ஒத்தக்கடை யோக நரசிம்மரும் பக்கத்திலேயே இருக்கிற திருமோகூர் காளமேக பெருமாளும் தான் எனக்கு அருளாட்சி வழங்கினாங்க அப்படின்னு எனக்கு ஒரு நம்பிக்கை உண்டு. நரசிங்க பெருமாள் குடிகொண்டு இருக்கிற க்ஷேத்திரங்கள் எங்க இருந்தாலும் சரி, அல்லது ஒரு பெருமாள் கோவில்ல நரசிங்கருக்கு சந்நிதி இருக்கு அப்படின்னாலும் சரி, நரசிங்க பெருமாளை நாம தொடர்ந்து வழிபட்டுக்கிட்டே வந்தோம்னாக்க நம்ம வாழ்க்கையில கஷ்டங்கள் எல்லாமே காணாம போயிடும். நஷ்டங்கள் அப்படின்றது தொழில் வியாபாரத்துல இருக்கவே இருக்காது. உத்தியோகத்துல காயப்படுத்துறாங்க, உத்தியோகத்துல மேலதிகாரிகள் அரசியல் செய்து நமக்கு வரக்கூடிய நியாயமாக வரக்கூடிய சம்பள உயர்வையோ பதவி உயர்வையோ தராம மறுத்துக்கிட்டே இருக்காங்க அப்படிங்கிறத எல்லாத்தையும் சரி பண்ணி கொடுத்துருவார். மொத்தத்துல காரியத்தில் இருக்கிற தடைகளை எல்லாம் தகர்த்து கொடுத்துருவார் நரசிங்க பெருமாள். இந்த நரசிங்க பெருமாள்லையும் பார்த்தாக்க யோக நரசிம்மர், உக்கிர நரசிம்மர், சாந்த நரசிம்மர், லக்ஷ்மி நரசிம்மர்னு நரசிம்மர் ஒவ்வொரு விதமாக காட்சி தருகிறார். நம்ம ஸ்ரீரங்கம் அப்படிங்கிற ஒரு பிரமாதமான திவ்ய தேசம். அந்த ஸ்ரீரங்கம் அப்படிங்கிற ஊர்லயே ஒரு தனி கோவில்ல நரசிங்கர் இருக்கார். அவ்வளவு அழகு, பேரானந்தமா இருப்பார் அவர். அப்படி ஒரு கொள்ளை அழகோட காட்சி தருவார். அதே போல குடைவரை கோவிலாக இருக்கிற மதுரை ஒத்தக்கடை யோக நரசிம்மர் கோவில்ல யோக நிலையில தபஸ் பண்ணி கொண்டிருக்கிற நிலையில நரசிங்கரை நாம தரிசனம் பண்ணலாம். இதே போல லக்ஷ்மியை மடியில் வைத்துக்கொண்டு நாம் இருக்கிற நரசிம்மரை நாம ஸ்துதி சொல்லி பாராயணம் செய்து அவருக்கு பானக நைவேத்தியம் செய்து வழிபாடு செய்யறதும் அப்பேற்பட்ட பல புண்ணியங்களை நமக்கு தந்துள்ளது. காரியத்தில் தடை, பொன் பொருள் ஆபரண சேர்க்கையில் தடை, உறவுகளால சிக்கல்கள், எதிர்காலம் என்னவாகும் அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறியோடையே போயிட்டு இருக்கிற வாழ்க்கை, இப்படியெல்லாம் இருக்கிறவங்க தொடர்ந்து வாரா வாரம் சனிக்கிழமைகள்ல அல்லது மாசா மாசம் வரக்கூடிய சுவாதி நட்சத்திர நாள்ல நாம நரசிங்க பெருமாளை கெட்டியா பிடிச்சிக்கிட்டு தொடர்ந்து தரிசனம் பண்ணிட்டு தொடர்ந்து பிரார்த்தனை செய்துட்டு வந்தால் துன்பங்கள் அனைத்தும் தொலைதூரம் காணாமல் போகும், கஷ்டங்கள் அனைத்தும் காணாமல் போய் விடிவு காலம் பிறக்கும். நமக்கு ஒரு விடியலை தந்தருள்வார். எப்படி பிரகலாதனுக்கு அப்படி ஒரு மோட்சகதியை கொடுத்து சேவை சாதித்தாரோ அதுபோல தூணிலும் துரும்பிலும் இருக்கிற நரசிம்மர் நம்ம வாழ்க்கையில இருக்கிற தூசு முதலான கழிவுகளை அகற்றி நம்மை மேம்பட செய்வார் நரசிங்க பெருமாள். இதே போலதான் சென்னையிலிருந்து நம்ம தாம்பரத்துல தாம்பரம் டு செங்கல்பட்டுல சிங்கப்பெருமாள் கோவில் அப்படின்னு ஒரு கோவில் இருக்கு. இந்த ஊருக்கே சிங்கப்பெருமாள் கோவில்னு தான் பேர். அப்படின்னா என்ன, அந்த சிங்கப்பெருமாள் கோவில் அப்படின்னு இருக்கிற ஊர்ல சிங்கப்பெருமாள் குடிகொண்டிருக்கிறார், நரசிங்க பெருமாள் குடிகொண்டிருக்கிறார். ஒரு திடீர்னு பார்த்தா அந்த இடத்துல ஒரு சின்ன குன்று மாதிரி இருக்கும். அந்த குன்றின் மேலே நரசிங்கர் காட்சி தர்றார். அப்படிப்பட்ட இதுவும் ஒரு மலை சார்ந்து இருக்கிற ஒரு கோவில் தான். அந்த இடத்துல மட்டும் எப்படி மலை இருந்தது அப்படிங்கிறது ஆச்சரியம்தான். அப்படியான ஒரு மலையின் மீது சந்நிதி கொண்டிருக்கிற அந்த சிங்கப்பெருமாள் கோவில் நரசிங்க பெருமாளை தொடர்ந்து வழிபட்டுட்டு வரவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. அந்த பெருமாள் கோவிலை பற்றியும் நான் எழுதி அந்த கோவிலுக்கு விழுப்புரம் தாண்டியிலிருந்தெல்லாம் வராங்க. சென்னையில மேடவாக்கம் பகுதியிலிருந்து அடிக்கடி வந்து தரிசனம் பண்ணுகிற பக்தர்கள்லாம் இருக்காங்க. ராயபுரம் மாதிரியான பகுதிகள்ல இருந்து ஆந்திரா எண்ணூர் மாதிரியான பகுதிகள்ல இருந்தும் வந்து தரிசனம் பண்ணிட்டு போறதை வழக்கமா வச்சுட்டு இருக்கிற பக்தர்கள் நிறைய பேர் இருக்காங்க. ஆஹ் கிட்டத்தட்ட செங்கல்பட்டுக்கு முன்னாடியே, செங்கல்பட்டுலேருந்து வந்தாக்க பரனூர் டோல் வரும். பரனூர் டோலுக்கு அப்புறம் மகேந்திரா சிட்டி, மகேந்திரா சிட்டிக்கு அப்புறம் சிங்கப்பெருமாள் கோவில். அந்த சிங்கப்பெருமாள் கோவிலிருந்து அப்படி அனுமந்தபுரம் போகிற பாதை ஒன்று இருக்கும். ஒரு நூறு அடி மெயின் ரோடு, ஜிஎஸ்டி ரோட்லேருந்து ஹைவேஸ்லேருந்து நூறு அடி எடுத்து வச்சா சிங்கப்பெருமாள் கோவில். திருவல்லிக்கேணியிலேயே பார்த்தசாரதி பெருமாள் குடிகொண்டிருக்கிற கோவில்லையே சிங்கப்பெருமாள் நரசிங்க பெருமாள் குடிகொண்டிருக்கிறார். அந்த நரசிங்க பெருமாள் ரொம்ப விசேஷமானவர். பார்த்தசாரதியை தரிசனம் பண்ணிட்டு அப்படியே நரசிங்க பெருமாளை தரிசனம் பண்ணுகிற பக்தர்களும் இருக்கிறாங்க. தினமும் வந்து நரசிங்க பெருமாளை தரிசனம் பண்ணிட்டு அவரை பிரார்த்தனை செய்துட்டு போகிற திருவல்லிக்கேணி பக்தர்களும் நிறைய பேர் இருக்கிறாங்க. தொடர்ந்து நரசிம்மரை தரிசனம் பண்ணிட்டு டக்கு டக்குன்னு ஆபீஸ்க்கு போறவங்க எல்லாம் எத்தனையோ பேர் இருக்காங்க.
அப்படி திருவல்லிக்கேணி சிங்கப்பெருமாள், திருவல்லிக்கேணி நரசிம்மராக இருக்கட்டும், சிங்கப்பெருமாள் கோவில் நரசிங்க பெருமாளாக இருக்கட்டும், நீங்கள் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற நரசிங்க பெருமாளை நீங்கள் சுவாதி நட்சத்திர நாள்லையோ வாரா வாரம் சனிக்கிழமையிலையோ அல்லது உங்களுடைய நட்சத்திரம் எந்த நட்சத்திரமோ அந்த நட்சத்திரத்துக்கு உரிய நாள்லையோ போய் நரசிங்க பெருமாள் சன்னதியில அவருக்கு எதிர்த்தாப்புல நின்றுடுங்க. உங்களுடைய மன கிளேசங்கள், மனசுல இருக்கிற தேவையில்லாத பயம், குழப்பம் எல்லாத்தையும் காணடிச்சு தைரிய வீரிய ஸ்தானத்தை உங்களுக்கு கொடுத்துருவார். அப்படி ஒரு ஒரு பலம் தந்துருவார், உங்களுக்கு ஒரு வீரியத்தை கொடுத்துருவார். நீங்க செய்யற காரியத்துல இருக்கிற தடைகளை தகர்த்து கொடுத்துருவார் நரசிங்க பெருமாள். குறிப்பா வாழ்க்கையில ஒரு தடவையாவது சிங்க பெருமாள் கோவில்ல இருக்கிற நரசிங்கரை தரிசனம் பண்ணணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அப்படி பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இந்த உலகத்துல நீங்க எந்த மூலையில இருந்தாலும் சரி, சிங்கப்பெருமாள் கோவில் நரசிங்க பெருமாளை மனசார நினைச்சிட்டு நீங்க உங்க வீட்டிலேயே பானக நைவேத்தியம் செய்து பக்கத்துல இருக்கிறவங்களுக்கெல்லாம் அந்த பானகத்தை ஒவ்வொரு டம்ளர் வழங்குங்கள். அதே போல சிங்கப்பெருமாள் கோவிலுக்கு பானக நைவேத்தியம் செய்து துளசி மாலை சாத்தி வேண்டிக் கொண்டால் திருமண பாக்கியம் சீக்கிரமே கிடைக்கும். குழந்தை செல்வம் அப்படிங்கிறது சீக்கிரமே நடக்கும். அது மட்டும் இல்லாம வியாபாரம் விருத்தி அடையணும், தொழிலில் மேன்மை பெற வேண்டும், நான் ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் செய்கிறேன் அது நல்லா வரணும், நான் இந்த வியாபாரம் பண்ணுறேன் அது நல்லா வரணும், நான் வேலையில் அடுத்தடுத்து பதவி உயர்வுக்கெல்லாம் போகணும், என்னுடைய வேலையில் நான் முழு கவனம் செலுத்தணும் அப்படின்னு எல்லாம் நினைச்சிட்டு இருக்கிறவங்க உங்களுடைய கனவுகளை, உங்களுடைய ஆசைகளை, உங்களுடைய விருப்பங்களை பானக நெய்வேத்தியம் செய்து அங்கு வருகிற பக்தர்களுக்கு வழங்கி நரசிங்க பெருமாளை மனதார பிரார்த்தனை செய்யுங்கள். அந்த பானகத்தை போலவே உங்கள் வாழ்க்கையையும் இனிப்பாக்கி தருவார், தித்திப்பாக்கி தருவார், மகிழ்ச்சி பொங்க வாழுகின்ற வாழ்க்கைக்கு அடித்தளமிட்டு தருவார் சிங்கப்பெருமாள் கோவில் நரசிங்க பெருமாள். நரசிங்க பெருமாளே உன் திருவடி சரணம்.